Hi guys, welcome to Muppadai Training Academy. So நேற்று பிசி ரிசல்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான ரிசல்ட். ஸோ நிறைய பேர் அந்த ரிசல்ட்ஸை பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ நிறைய பேர் பார்த்துட்டு நாங்கள் பாஸ் ஆகிட்டோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜில் உங்களுடைய சந்தோஷத்தை வந்து ஷேர் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர்த்துக்கு நேற்றுக்கான நாள் ஹாப்பி மூமெண்ட்ஸாக போயிருக்கும். ஸோ தோல்வி அடைந்தவர்கள் அப்படின்ட்டு இனிமேல் யாரையுமே சொல்லிக்காதீங்க, நாங்கள் ஃபைல் ஆயிட்டோம்னு சொல்லிட்டு. நீங்கள்லாம் ஃபைல் ஆகல, ஃபைனல் மெரிட் லிஸ்ட்ல உங்களுடைய வந்து என்ரோல் நம்பர், அதாவது உங்களுடைய பெயர் வரல அப்படின்னு சொல்லிக்கோங்க. இல்லைன்னா கட் ஆஃப்குள்ள இன்னும் வரல அப்படின்றத மட்டும் சொல்லுங்க. ஏன்னா நீ பாஸ் ஆகலைன்னா அடுத்தடுத்த ஸ்டேஜ்க்கே போயிருக்க முடியாது. அப்புறம் எப்படி நீ ஃபைல் ஆயிட்டேன்னு சொல்லுவ? நீ பேருக்கு ஃபைல் கிடையாது, கட் ஆஃப் குள்ள வரல. ஸோ இதே ஒரு மோட்டிவேஷனோட நீ படிச்சுன்னா கண்டிப்பா அடுத்த கட் ஆஃப் குள்ள நீ கண்டிப்பா வந்துட்டு கண்டிப்பா அந்த வேலை உனக்கானதா மாத்திக்குவேன். ஓகேவா? ஸோ இந்த வீடியோல நம்ம அதை பத்தின டீடைல்ஸ் தான் சொல்ல போறோம். நிறைய பேர் என்கிட்ட நேற்று இன்ஸ்டாகிராம்ல வந்து சார் எனக்கு ஒரு மார்க்ல மிஸ் ஆயிடுச்சு சார், என் மார்க்ல ஏன் சார் கட் ஆஃப் வரல, நான் செவன்டி ஃபைவ் தான் கட் ஆஃப்னு சொல்றாங்க, ஆனா நானும் செவன்டி ஃபைவ் தான், ஆனா எனக்கு கட் ஆஃப் வரல, இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ நிறைய பேர் நிறைய விஷயத்தை ஷேர் பண்ணும்போது எனக்கு பர்சனலா வந்து நிறைய பேர் நான் பாஸ் ஆயிட்டேன் சார், ஆனா ஒரு ஃப்ரெண்ட் என் ஃப்ரெண்டு பாஸ் ஆயிட்டான் சார் உங்ககிட்ட சொல்ல சொன்னாங்க அப்படின்னு சொன்னீங்க. ஸோ நிறைய பேருக்கு அந்த விஷயத்தை என்கிட்ட கம்யூனிகேட் பண்ண முடியாம இருப்பீங்க. ஸோ என்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ் ஐடி நான் இன்னொரு முறை தரேன். உங்களுக்கு என்கிட்ட சொல்லணும்னு இருந்ததுன்னா தாராளமா தாராளமா என்கிட்ட டேரக்டாவே சொல்லலாம். ஓகேவா? ஸோ இது நான் என்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜோடைய ஐடி. நீங்க வந்து தாராளமா எனக்கு வந்து என்ன பண்ணலாம், உங்களுடைய மெசேஜ் நீங்க பாஸ் ஆயிட்டேன் அப்படின்ற உங்களுடைய ஹாப்பி மூமெண்ட்ஸ் வந்து நீங்க தாராளமா எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி முப்படை பயிற்சி மையத்தில் சார்பில் படிச்சு ஆன்லைன் கிளாஸஸ்லயும் சரி டெஸ்ட் பேட்சஸ்லயும் சரி படிச்சு பாஸ் ஆன ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எங்களுடைய அகாடமியினுடைய ஆர்மி நம்பர் நாங்கள் ஒன்று தரோம். அந்த நம்பருக்கு நீங்க தாராளமா உங்களை பத்தின டீடைல்ஸ் வந்து என்ன பண்ணலாம், நீங்க சென்ட் பண்ணலாம். என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது நீங்க நான் சார் நான் டெஸ்ட் பேட்ச் நல்லா பண்ணேன், எனக்கு வந்து நல்லபடியாக பாஸ் ஆயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்றதா இருந்தா தாராளமா இந்த நம்பருக்கு என்ன பண்ணலாம், நீங்க தெரிவிக்கலாம். ஸோ நான் அந்த நம்பரையும் எழுதி போடுறேன். ஸோ என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா six three six nine five three six five zero three. இந்த நம்பருக்கு உங்களுடைய டீடைல்ஸ் சென்ட் பண்ணி நான் பாஸ் ஆயிட்டேன் சார் அப்படின்றத நீங்க தாராளமா சொல்லலாம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம CUTOFF உள்ள போகலாம். CUTOFF என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. CUTOFF அப்படின்னும் பொழுது நம்ம ஆல்ரெடி எக்ஸாம் முடிஞ்ச உடனே ஒரு ப்ரெடிக்ஷன் CUTOFF சொன்னோம்ல, மேக்ஸிமம் அதுதான் வந்திருக்கு. ஓகேவா? மேக்ஸிமம் அதுதான் வந்திருக்கு. இந்த இடத்த நீங்க பார்த்தாலே தெரியும். இல்லைன்னா போய் முப்படையினுடைய பிசி CUTOFF சொல்லிட்டு ஓபன் பண்ணி பாருங்க, அதை பார்க்கும் போதே தெரியும். இங்க பாருங்க, ஜிடிகே நம்ம வந்து ஆக்சுவலா வந்து CUTOFF ரேஞ்ச் வந்து பிசி, எம்பிசி, ஓசி இவர்களுக்கெல்லாம் என்னன்னு சொல்லியிருந்தோம்னு பாத்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சுல இருந்து எண்பத்தி எட்டுக்குள்ள வரும். டிஎஸ்பிகே நான் சொல்லியிருந்தது. ஓகேவா? டிஎஸ்பிகே எண்பத்தஞ்சுல இருந்து எண்பத்தி எட்டுக்குள்ள தான் வரும். அதுக்கு மேல இருக்கவங்களாம் தாராளமா யூனிஃபார்மே தைச்சு வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னோம். நம்ம சொன்ன கட்டா ஃபயருக்கே அவ்வளவுதான் வந்திருக்கு. ஓகேவா? ஃபயருக்கே அவ்வளவுதான் வந்திருக்கு. நான் ஒரு விஷயம் சொன்னதுல நல்லதும் இருக்கு கெட்டதும் இருக்குன்னு தம்ப்நெயில்ல பார்த்துட்டு வந்திருப்பீங்க. என்ன நல்லது அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல எவ்வளவு பேர் டோட்டலா செலக்ட் பண்ணிருக்காங்கன்னா மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு பேரை தான் டோட்டலா செலக்ட் பண்ணிருக்காங்க. ஸோ வேகன்சி ஆனது எதுவுமே கூட்டப்படவில்லை.
ஸோ அடுத்த வருஷத்துக்கான வேகன்சி அப்படியே தான் இருக்கு. அடுத்த வருஷம் படிக்கிறவங்களாம் தாராளமா நல்லா படிங்க. அடுத்த வருஷத்துல எந்த விதமான வேகன்சியும் என்ன ஆகல, சேஞ்ச் ஆகல. கண்டிப்பா அது கூடுதலாக வரப்போகுது. ஸோ அந்த வேகன்சி பிடிங்கி இதோட எதுவுமே என்ன பண்ணல, சேர்க்கல. அப்போ தாராளமா மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு பேரை தான் செலக்ட் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு மட்டும் தான் போஸ்டிங்ஸும் போட்டிருக்காங்க. இன்னொரு ஒரு விஷயம், இப்போ எட்டாயிரம் பேர் அடிஷனல் கேண்டிடேட்ஸை ஏன் கூப்பிட்டாங்கன்னு தான் எனக்கு தெரியல. இந்த எட்டாயிரம் பிளஸ் அடிஷனல் கேண்டிடேட்ஸ் பாவம் போனாங்க. இவங்களை எதுக்கு கூப்பிட்டாங்களோ, சும்மா ஒப்புக்கு சப்பனே. அதுல ஒரு சில பேருக்கு கிடைச்சிருக்கும் ரீ ரிசல்ட் பப்ளிஷ் ஆனவங்களுக்கு. ஆனா மேக்ஸிமம் கிடைச்சிருக்குமா? கண்டிப்பா மேக்ஸிமம் கிடைச்சிருக்க வாய்ப்பே இல்லை. அவர்களை வந்து சும்மா கூப்பிட்டு மேபி கேர்ள்ஸுக்கு அது ஒரு நல்ல ப்ளே பண்ணணும்னு ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன். கேர்ள்ஸ் அண்ட் வார்ட் கோட்டால இருக்கவங்களுக்கு வந்து நல்ல ப்ளே பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் நல்லா ப்ளே பண்ணியிருக்கோம் அவங்களுக்கு. பட் ஆனால் பாய்ஸ்க்கு வந்து அந்த அளவுக்கு அது வந்து எஃபிஷியன்ட்டாக ப்ளே ஆயிருக்காது. ஸோ அதை எதுக்கு எக்ஸ்ட்ராவாக கூப்பிட்டாங்கன்னு தெரியல. வேகன்சியும் கூடுதலாக அறிவிக்கல. ஸோ வேகன்சி கூடுதலாக நிரப்பப்படலை. ஆனால் அவங்களை வந்து எக்ஸ்ட்ராவாக கூப்பிட்டு ஒரு பிசிக்கல் மாதிரி கண்டக்ட் பண்ணி கண் துடைப்புக்காக பண்ணாங்களான்னு தெரியல, பண்ணிட்டாங்க. ஸோ எட்டாயிரம் பிளஸ் அடிஷனல் கேண்டிடேட்ஸ் கூப்பிட்டது வந்து ஒரு சின்ன மன உறுத்தல். இந்த ரிசல்ட் வந்து இவ்வளோ டிலே ஆனதுக்கு இது ஒரு முக்கியமான காரணமாக கருதப்படுது. ஸோ நமக்கு வேகன்சி இவ்வளோ தான் கொடுத்தாங்க, அவ்வளோ வேகன்சி தான் அவங்க ஃபில்லும் பண்ணியிருக்காங்க. ஸோ கட் ஆஃபும் பார்த்தீங்கன்னா ஃபயர் மேனுக்கே பாருங்க, ஜிடிக்கு எண்பத்தி ஒன்பது தான், பிசிக்கு பாருங்க எண்பத்தி ஏழு வச்சிருக்காங்க. இன்னொரு ஒரு விஷயம், நான் கட் ஆஃப் சார் அதே எயிட்டி செவன் தான் சார் எடுத்து, சாரி நான் செவன்டி ஃபைவ் தான் சார் எடுத்திருக்கேன், ஆனா எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க. இப்போ இந்த இடத்துல கவனிங்க, இந்த இடத்துல டிஎஸ்பிக்கு கொடுத்திருக்கிறது தான் ஒரிஜினல் கட் ஆஃபே. இதுக்கு மேல மார்க் எடுத்திருந்தா உனக்கு ஜெயில் வார்டனும் கிடைச்சிருக்கும், இல்ல டிஎஸ்பியும் கிடைச்சிருக்கும், இல்ல ஏதாச்சும் உனக்கு கிடைச்சிருக்கும். இப்போ இங்க டிஎஸ்பிக்கு பாருங்க, பிசி முஸ்லீமுக்கு எழுபத்தி அஞ்சு கொடுத்திருக்காங்க. சார் நானும் எழுபத்தஞ்சு தான் சார், ஆனா எனக்கு வேலை கிடைக்கல, நானும் பிசி முஸ்லீம் தான் சார். இந்த மாதிரி யாராவது கேள்வி கேட்டீங்கன்னா பக்கத்துல அவங்க ஒரு தெளிவா ஒரு டேட் ஆஃப் பர்த் மென்ஷன் பண்ணிருக்காங்க பாருங்க. அதாவது இருபத்தி ஆறு பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, அதாவது தொண்ணூத்தி ஆறாவது, அதாவது ஒரே மார்க் எழுபத்தி அஞ்சுன்ற மார்க்கை மூணு பேர் எடுத்திருக்காங்கன்னு வச்சுக்கோ. கடைசி மார்க் இன்னும் பிசிஎம்ல ஒருத்தரை தான் நான் வேலைக்கு எடுக்கணும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இவனுங்க மூணு பேருமே பிசிஎம் கேண்டிடேட், இவனுங்க மூணு பேருமே முஸ்லீம் கேண்டிடேட். இன்னும் ஒருத்தரை தான் நான் வேலைக்கு எடுக்கணும். ஆனா என்கிட்ட மூணு பேருமே எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சுன்னு ஒரே மார்க்ல இருக்காங்கன்னா அடுத்து நான் என்ன பார்ப்பேன்னா அவங்களுடைய வயசை தான் பார்ப்பேன். இப்ப இவர் தொண்ணூத்தி ஆறுல பிறந்திருக்கார், இவர் தொண்ணூத்தி எட்டுல பிறந்திருக்கார், இவர் ரெண்டாயிரத்துல பிறந்திருக்கார் அப்படின்னா நான் யாரை தூக்குவேன்னா தொண்ணூத்தி ஆறுல பிறந்தவங்கள தான் தூக்குவேன். ஏன்னா இவருக்கு தான் அடுத்த வாய்ப்புன்றது என்ன இல்ல இல்ல. சோ அடுத்த வாய்ப்பு இல்லாத ஒருத்தருக்கு தான் நான் வாய்ப்பை கொடுப்பேனே தவிர இவங்கெல்லாம் இன்னும் ரெண்டு ரெண்டு வருஷம் நாலு நாலு வருஷம் எழுதலாம். சோ இவர்களுக்கு நான் என்ன பண்ண மாட்டேன், வாய்ப்பு கொடுக்க மாட்டேன். அந்த ஒரு அடிப்படையில தான் இந்த கட் ஆஃப் ஜோனுக்கு பக்கத்துல அவங்க என்ன மென்ஷன் பண்ணிருக்காங்க, டேட் ஆஃப் பர்த் மென்ஷன் பண்ணிருக்காங்க. சோ அந்த டேட் ஆஃப் பர்த்ல இருக்கவங்களுக்கு தான் கடைசியில என்ன ஆச்சு, வேலை கிடைச்சிச்சு. சோ நம்ம வந்து எதுல இருந்து எது வரையும் சொல்லியிருந்தோம் கட் ஆஃப்னு சொல்லிட்டு எண்பத்தி அஞ்சுல இருந்து எண்பத்தி எட்டுக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னோமா. பாருங்க, ஜென்ரலுக்கு எண்பத்தி ஆறுல தான் வந்திருக்கு. ஜென்ரலுக்கு என்ன வந்திருக்கு, எண்பத்தி ஆறு. ஓகேவா? பிசிக்கு பாருங்க எண்பத்தி நாலு தான் வந்திருக்கு. நம்ம சொன்னதை விடவே ஒரு மார்க் கம்மி தான். அடுத்தது பிசிஎம் எழுபத்தி அஞ்சு, எம்பிசி எண்பத்தி அஞ்சு, எஸ்சி எண்பத்தி நாலு, எஸ்சிஏ எண்பத்தி ஒன்னு, எஸ்டி எண்பத்தி மூணு. எஸ்சிஏ எஸ்டிக்கு வந்து நம்ம எயிட்டி டு எயிட்டி டூ சொல்லியிருந்தோம். ஸோ அதே தான் வந்திருக்கு. மேக்ஸிமம் போய் பாருங்க, பிசி கட் ஆஃப் முப்படைன்னு போட்டிங்கனாலே முப்படையில் இருக்க கட் ஆஃப்ஸ் வரும். ஸோ டிஎஸ்பிக்கு நம்ம சொன்னது தான் cut off, both boys and girls, கேர்ள்ஸுக்குமே அதுதான் வந்திருக்கு. இந்த பாருங்க ஸ்போர்ட்ஸ், இந்த முறை ஸ்போர்ட்ஸ்ல தான் ரொம்ப டிஃப்ரெண்ட்லாம் இல்லை. கிட்டத்தட்ட ஜென்ரல் இங்க எண்பத்தி ஆறுனா இங்க என்ன வந்திருக்கு, எண்பத்தி ரெண்டு வந்திருக்கு. இவ்வளவுதான் டிஃபரன்ஸே ஸ்போர்ட்ஸுக்கு பார்த்துக்கோங்க. ஆனா மினிஸ்ட்ரியல் கேண்டிடேட்ஸ், அந்த எக்ஸிகூட்டிவ் வார்டு கேண்டிடேட்ஸ்க்கு வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கு. அது இவங்களுக்கு இருக்கோ இல்லையோ, கேர்ள்ஸுக்கு நல்ல டிஃபரன்ஸே இருக்கு. ஸோ ஓரளவுக்கு வார்டு கோட்டால இருக்கவங்க இனிமேல் நல்லா படிச்சாங்கன்னா, நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணாங்கன்னா வந்துடும். பாருங்க, முப்பத்தி ஒரு மார்க்லாம் எடுத்திருக்காங்க நான் பிஎஸ்டிஎம்கே பிசி கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களுக்கு. கேர்ள்ஸுக்கு வந்து முப்பத்தி ஒரு மார்க்குக்கெல்லாம் கிடைச்சிருக்கு. அப்ப பாத்துக்கோங்க எந்த அளவுக்கு இருந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நல்ல ஒரு கட் ஆஃப் தான், ஓகேவா? ஸோ இந்த கட் ஆஃப் பேஜ் பார்க்கும்போது உனக்கு பார்க்கறதுக்கு ஐடியா கொடுத்துருக்கேன், நீ போய் பார்த்துக்கலாம். உன் கம்யூனிட்டி என்ன, ஃபயர்மேனா இருந்தா எம்பிசியா இருந்தா உனக்கு எண்பத்தி எட்டுன்றது கட் ஆஃப். எந்த டேட் ஆஃப் பர்த்துக்குள்ள கடைசியா கொடுத்துருக்காங்கன்னா மூணு ஆறு ரெண்டாயிரத்தி ரெண்டுல பிறந்தவங்களுக்கு கடைசியா ஜாப் கொடுத்துருக்காங்க. இதே எக்ஸ் சர்வீஸ் மேனா இருந்தா அறுபத்தி ரெண்டு கட் ஆஃப். இதே ஸ்போர்ட்ஸா இருந்தா எண்பத்தி நாலு கட் ஆஃப் எம்பிசில. இதே ஆனா இந்த முறை இன்னொரு ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், பிஎஸ்டிஎம்மும் நான் பிஎஸ்டிஎம்க்கும் எந்த வித்தியாசத்தையும் கொடுக்கல. ரெண்டு பேருக்குமே எல்லாத்துலயும் ஒரே cut off. Executive ward and அந்த வார்டு கோட்டால தான் பிஎஸ்டிஎம் நான் பிஎஸ்டிஎம் கொஞ்சம் பிரிச்சிருக்காங்க. மற்றபடி ஸ்போர்ட்ஸ் ஆகட்டும் ஜெனரல் ஆகட்டும் பிஎஸ்டிஎம்மும் நான் பிஎஸ்டிஎம்மும் ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணிருக்காங்க. ஸோ பிசில பிஎஸ்டிஎம் அந்த அளவுக்கு பிளே பண்ணல, புரியுதா? தமிழ் மீடியம் சர்டிஃபிகேட் வச்சிருக்கேன் சார் அப்படின்னா அது அந்த அளவுக்கு பிளே பண்ணல. எஃபிஷியன்ட் பிளே ரோல் வந்து இதுல கிடைக்கல. மேபி எஸ்ஐல வந்து வந்திருக்கலாம், ஆனா இதுல வந்து எந்த விதமான டிஃபரெண்ட்டும் வரல. சேம் கட் ஆஃப் தான் பிஎஸ்டிஎம் அண்ட் நான் பிஎஸ்டிஎம்க்கு கிடைச்சிருக்கு. ஸோ கட் ஆஃப்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இதுல என்ன நல்லது இருக்குன்றதை நான் சொல்லிட்டேன். மூவாயிரத்தி முந்நூத்தி ஐம்பத்தெட்டு தான் எடுத்திருக்காங்கன்னா அந்த வேகன்சி கூடுதல் வேகன்சி எதுவுமே சேர்க்கலன்னும் போது அடுத்த வருடத்திற்கான காலி பணியிடங்கள் உனக்கு நல்ல காலி பணியிடங்களா வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பா இனிமேல் படிச்சாதான் வேலை, அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நீங்க இவ்வளவு நாள் என்னெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் மறந்துட்டு தயவு செஞ்சு படிக்கிற வேலையை மட்டும் பாருங்க. ஏன்னா படிச்சா மட்டும்தான் இனிமேல் உங்களுக்கு அந்த வேலை கிடைக்கும். ஏன்னா ரிட்டன் எக்ஸாம்ல நீங்க எந்த அளவுக்கு சேஃபஸ்ட் ஸ்கோர் எடுத்து வச்சுக்கிறீங்களோ அடுத்தடுத்த லெவல்ல நீங்க உங்களுடைய இதை வந்து மார்க்குகளை வந்து சில நேரத்தில் தளர்த்துக்கலாம், இல்ல அடுத்த லெவலையும் ஃபுல் மார்க் எடுத்து நல்ல ஒரு பொசிஷனுக்கு என்ன பண்ணலாம், போகலாம். அதனால ரிட்டன் எக்ஸாம் மார்க் ரொம்ப முக்கியன்றதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு இனிமேல் படிக்கிற வேலையை மட்டும் பாருங்க. ஸோ அவங்க இதை சொன்னாங்க, இவங்க அதை சொன்னாங்க, நோட்டிஃபிகேஷன் அடுத்த வருஷம் வருது, அடுத்த வருஷம் அக்டோபர்ல வரும், நான் படிக்காம இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான கவனக்குறைவிலையும் இருக்காதீங்க. இவங்களுக்கு medical and physical police verification முடிஞ்சிச்சு அப்படின்னா இவங்களை ட்ரைனிங்குள்ள இம்பார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்த கட்ட நடவடிக்கை அடுத்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸாக தான் இருக்கும். ஸோ எஸ்ஐக்கும் பிசிக்கும் கால் ஃபார்ஸ் வந்து கொண்டே இருக்கிறது ஆன் the வே. இதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு படிச்சா மட்டும்தான் உங்களுக்கான வேலையை நீங்க என்ன பண்ண முடியும், கையில பிடிக்க முடியும். ஸோ இதுதான் கட் ஆஃப் ஜோன் பத்தின ஒரு சின்ன அனாலிசிஸ். மேக்ஸிமம் வந்திருக்கும். வந்த எல்லாருக்குமே வெரி ஹாப்பி நியூஸ் நீங்க கொண்டாடிட்டு இருப்பீங்க. அது நான் அந்த சந்தோஷத்தோடவே இருங்க. ஸோ அடுத்தடுத்த ப்ராசஸ் என்ன இருக்குன்றதை நான் அடுத்தடுத்த வீடியோஸ்ல போஸ்ட் பண்றேன். ஸோ இருக்கிறவங்க துவண்டு போயிடாதீங்க. மார்க் வரல, CUTOFF வரலன்றவங்க துவண்டு போயிடாதீங்க. அடுத்த எக்ஸாம் இருக்கு, அதை நோக்கி இன்னும் கொஞ்சம் தீவிர முயற்சியோட வைங்க. ஏன்னா நீங்க மறுபடியும் ஜீரோல வந்திருக்கீங்க. இந்த ஜீரோல இருந்து திருப்பி ஹண்ட்ரட் போனோம், அது கஷ்டமான வேலை கிடையாது. ஏன்னா நீங்க ஆல்ரெடி அதை பத்தி பார்த்துட்டு வந்திருக்கீங்க அந்த ரூட்டை. ஸோ எளிமையா போயிடலாம் அப்படின்றத மட்டும் நம்பிக்கையா வச்சுக்கிட்டு வேலையை பாருங்க. கண்டிப்பா அந்த வேலை உங்களுக்கு தான். ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்க, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.